அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர் பௌயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி Dr.ஆச்சார்யா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். அது உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுக்கான தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்தை வரைக்கும் செக் பண்ணிட்டு தான் எக்ஸாக்டான பலன்களை சொல்ல முடியும். அதுக்கு ரொம்ப முக்கியமான விஷயங்கள் பார்த்திங்கன்னா உங்களுடைய பிறந்த நேரம், பிறந்த இடம், பிறந்த ஊர், அதே மாதிரி உங்கள் பெயர், இந்த 4 டீட்டெயில்ஸும் முக்கியம். அதுலேயும் ரொம்ப முக்கியமானது பிறந்த நேரம். அதில் ஒரு அப்ராக்சிமேட்டாக எல்லாரோடைய ஜாதகங்களுமே கிட்டத்தட்ட 80% ஆஃப் the ஜாதகங்களில் ஒரு நிமிஷத்துலேருந்து 1.5 நிமிஷம் வரைக்குமே பிழை இருக்கிறது. ஸோ அது சரி செய்து விட்டு தான் கரெக்டான பலன்களை பார்க்கணும். அப்படி பார்க்கணும், தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். ப்ரேயர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன்னனுமதி பெற்றங்கிட்ட நீங்கள் பேசலாம். நிறைய பேருக்கு வந்து கொஞ்சம் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும் சார், நிறைய விஷயங்கள் பேசி ஒரு டெசிஷனுக்கு நான் வரணும், ஒரு முக்கியமான ஒரு சுச்சுவேஷனில் இருக்கேன் அப்படின்னு ஃபீல் பண்ணக்கூடிய நபர்களுக்கு நேரடியாகவும் என்ன மீட் பண்ணலாம். சென்னையில் நங்கநல்லூரில் தில்லை கங்கா நகர் சப்பேக்கு வழுதபுரம் இருக்கக்கூடிய இந்த காம்ப்ளெக்ஸில் நம்ம ஆஃபீஸ் இயங்கிட்டு இருக்கு. ஸோ நேரடியாகவும் வந்து நீங்கள் மீட் பண்ணலாம். ப்ரேயர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வாங்க. இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த 2024ஆம் ஆண்டு உங்களுக்கு எல்லா விதமான சுபிக்ஷத்தையும் அள்ளித்தரக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கட்டும். ஜனவரி மாத பலன்களில் நிறைய நல்லது நடக்கக்கூடிய சம்பாவனைகள் இருக்கிறது. ஏன்னா 3 முக்கியமான கிரகங்கள் 9ஆம் இடத்துல. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது நிறைய நல்ல பலன்கள் தான் ஜனவரி மாதத்தில் இருக்குங்கிறது நீங்கள் உங்களை ஆஸ்வாசப்படுத்திக் கொள்ளலாம். டென்ஷன் ஆகாமல் இருக்கலாம் நீங்கள். முதல் விஷயம், கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெளிநாட்டில் வேலை கன்ஃபார்மாக கிடைக்கும். வேலை நிரந்தரம் இல்லாமல் இருக்கக்கூடிய நபர்களுக்கு வேலை கண்டிப்பாக கிடைக்கும். ரெண்டாவது, அருமையான வீடு ஒன்று பெருசு பண்ணக்கூடிய பிராப்தம், வீடு எக்ஸ்பேண்ட் பண்ணுறது, குழந்தைகள் மூலியமாக பணம் வருவது, அண்ணன் தம்பிகள் டிராவல் பண்ணுறது, குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு வீடு அமைவது, உங்களுக்கு சின்ன சின்ன பகைகள் கொடுப்பது, புதுசாக ஒரு நாய்க்குட்டி வாங்குறது, இந்த மாதிரி ஏதோ ஒன்று பண்ணுவீங்க. அதே மாதிரி பல பேருக்கு வெளிநாட்டிலிருந்தோ இல்லை வெளி மாநிலத்திலிருந்தோ வேற ஒரு இடத்துல இருந்தோ ஒரு பணம் சார்ந்த விஷயங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ரிலேஷன்ஷிப்பில் சத்த கவனமாக இருக்கணும். இந்த காலகட்டங்களில் சொத்துக்கள் சார்ந்த எந்த விதமான பாதிப்பு இருந்தாலும் நிவர்த்தி பெறும். பலவிதமான நன்மைகள் உங்களுக்கு நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுன்னு சொல்லலாம். நீங்கள் சந்தோஷத்தை இழந்து ஒன்றை பெற வேண்டும்னு எடுத்துக்காதீங்க. நிறைய பேருக்கு ஃபேமிலிக்குள்ளே கடுமையான சங்கடங்கள் கொடுக்கும் இந்த மாதம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சந்தோஷம்னு பார்க்கும் பொழுது 70, பொருளாதார ஏற்றம் பார்க்கும் பொழுது 90.
நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கோதண்டராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ஸோ இந்த மாதம் எல்லாமே நல்லபடியாக இருக்க, உடம்பு ஆரோக்கியம் மட்டும் கிடையாது, ஹெல்த் அண்ட் வெல்த் ரெண்டுமே சவுண்டாக இருக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்தோணு குண்வந்த ததாஸ்து. நன்றி, வணக்கம். இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.